இப்போ வந்து இந்த உலகத்தில் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம நேசிக்க முடியாது. ஏன் சண்டை போட்டாங்க தெரியுமா? ஏன் போரிட்டாங்க தெரியுமா? இன்றைக்கும் போரிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கும் மனிதர்கள் சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நீங்கள் சண்டை தான் போட முடியும். இந்த உலகத்தில் நேசிக்க முடியாது. மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க முடியாத உலகம். அதனால தான் அது தெரியாமல் தான் கடந்த காலங்களில் சண்டை போட்டுட்டு கிடந்தாங்க. நாம் ஏன் சண்டை போடுறோன்னு அவங்களுக்கு தெரியல. கடந்த காலங்களில் பாரு, எல்லா இடத்துலையும் போர் நடக்கும். சிற்றரசர்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ரவுடி இருப்பான். அவன் தான் தன்னை மன்னன்னு சொல்லிப்பான். உங்களை நான் பாதுகாக்கிறேன், எனக்கு நீங்கள் வரி கொடுங்க, மாமூல் கொடுங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியா ரவுடி தான் அன்றைக்கி சிற்றரசர்களாக இருந்தாங்க. அன்றைக்கி ஒரு சண்டை போடுறது தான் மனித வாழ்க்கை முறை. யார் எந்த பக்கம் எந்த நாட்டுக்காரன் நம்மளை சண்டை போட வருவான்னு சொல்லவே முடியாது. அப்படி தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஏன் சண்டை போட்டுட்ருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரில. ஏன்னா நேசிக்க முடியாது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம நேசிக்க முடியாது. இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகத்தில் நாம் மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க முடியாது. அதனால தான் சண்டை போட்டாங்க. அது தெரில. இன்றைக்கி நாம் வந்து சண்டை போடலை, போரிடலை அப்படின்னா நம்ம நேசிக்கிறோன்னு அர்த்தமா? நேசிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு அர்த்தமா? இல்லை. இன்றைக்கி பாருங்கள், யாரும் நேசிக்க முடியல, மனிதர்களை மனிதர்கள் அன்பு செலுத்த முடியல. ஆனால் சண்டை போடலை. சண்டை போடலே தவிர நம்ம அதுக்காக நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க முடியாது. வேண்டுமானால் சண்டை போடாமல் இருக்கலாம். மனதிற்குள்ளே எல்லாம் அந்த வன்முறை உணர்ச்சி இருக்க தான் செய்யுது, இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது மனிதர்களை மனிதர்கள் நேசிப்பதற்கு எது தடைன்னா, மனிதர்கள் மீது இருக்கிற அந்த பகை உணர்ச்சி, பழி உணர்ச்சி, அதுதான் தடை. அந்த பழி உணர்ச்சி எங்கேருந்து வருது தெரியுமா? அதாவது மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க விடாமல் தடுக்கிற உணர்ச்சி எது தெரியுமா? இந்த தொழிலில் இருக்கிற அடிமைத்தனம். யாருன்னே தெரியாது, அவர் சொல்கிற வேலையெல்லாம் நான் செய்யணும், ஏன்னா அவர் சம்பளம் கொடுக்குறாரு. இந்த தொழிலில் இருக்கிற அடிமைத்தனம் தான் மனிதர்கள் இங்கே சண்டை போடுவதற்கு காரணம். ஏற்கனவே சண்டை போட்டது காரணம். இன்றைக்கி நம்ம சண்டை போடலை, ஆனால் அமைதியாக இருக்கும். ஆனால் நம்ம யாரையும் நேசிக்கலை. தனித்தனியாக ஒரு குடும்பமாக இருந்தால் கூட யாரும் பேசிக்க மாட்டாங்க, பேசினா சண்டை வரும். அதனால் அமைதியாக இருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் நேசிக்க முடியாது. ஏனென்றால் மனிதர்களுக்கு மனிதர்கள் மீது ஒரு பழி உணர்ச்சி இருக்குது, ஒரு கோபம் இருக்குது. அந்த கோபம் தான் நேசிப்பதற்கு தடையாக இருக்கிறது. அது என்ன கோபம்? எதனால் அந்த கோபம் ஏற்பட்டது? இந்த தொழில் செய்கிறோம்ல, இவர் மேலதிகாரி, இவர் கீழதிகாரி, அவர் சொல்கிற வேலையை நம்ம செய்கிறது. அவர் யாருன்னே தெரியாது, நம்மளோட சின்ன வயசு தான், நம்மளோட சின்ன வயசு தான் இருக்கும் அவருக்கு. ஏன்னா அவர் நம்மளோட அதிகமாக படிச்சிருக்காரு. அதனால அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்மளை வேலை வாங்குவார். அவரை நம்ம சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார்னு சொல்லணும். இதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். இந்த உலகத்தில் இதுதான் நடந்தது. அதனால தான் மனிதர்களுக்கு மனிதர்களை பிடிக்கலைன்னு அர்த்தம். கோபம், மனிதர்கள் மீது இருக்கிற அந்த கோபம், தொழிலில் இருக்கிற அடிமைத்தனம். இந்த வேலை வாங்குறாங்கல்ல, 8 மணி நேரம் வேலை செய்யலைன்னா என்னையா வேலை செய்கிற நீ, கொஞ்சம் கூட அறிவு இல்லை உனக்கு அப்படின்னு திட்டுவாங்க. இப்போ தான் திட்டுறாங்க. கடந்த காலத்தில் அடிப்பாங்க. இப்போ நான் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா லாரி டிரைவர்லாம் எப்படி வேலை கற்றுக்கிட்டாங்க? யாரோ ஒரு லாரி டிரைவர்கிட்ட போய் வேலை பார்ப்பாங்க, அவர் அடிப்பார். எப்போல்லாம் கோவம் வருதோ அந்த லாரி டிரைவர் கிளீனரை போட்டு அடிப்பார்.
அப்படி தான் வேலை கற்றுக்கிட்டாங்க. அப்படி தான் வேறு வழி இல்லை, அப்படி தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அடி வாங்கி அவமானப்பட்டு அந்த தொழிலை கற்றுக்கிட்டாங்க. அப்போ எல்லா தொழிலும் அப்படி தான். அந்த காலத்தில் எல்லா தொழிலையும் அடித்து அடித்து தான் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் நாகரிகமாக சொல்லிக் கொடுக்குறாங்க, அடிக்காமல் ஒரு தொழிலை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால தான் மனிதர்களுக்கு மனிதர்கள் மீது இன்றைக்கும் மனிதர்களுக்கு மனிதர்கள் மீது கோபம் இருக்குது, பழி உணர்ச்சி இருக்குது, பகை உணர்ச்சி இருக்குது. மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க முடியல. காரணம் என்னென்னா மனிதர்கள் மனிதர்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன எங்கே அது தொழிலில் இந்த அடிமைத்தனம் இருக்குல்ல, மேலதிகாரி முதலாளி வேலை வாங்குறது, தொழிலாளியை வேலை வாங்குறது, தொழிலாளின்ற பேரில் வேலை வாங்குறாங்கல்ல, யாருன்னே தெரியாது, உரிமை கிடையாது, எந்த வித உரிமையும் கிடையாது. நீ மாமனா மச்சானா யாரோ, ஆனால் நீ தான் முதலாளிங்கிற பேரில் நீ சொன்னால் நான் வேலை செய்யணும், செஞ்சாதான் நீ எனக்கு சம்பளம் தருவ, அந்த சம்பளத்தை எடுத்துகிட்டு போய் தான் நான் உணவை வாங்கி சாப்பிடணும், உயிர் வாழ முடியும். அதுக்காக இந்த அடிமைத்தனத்தை நான் சகித்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதனால தான் இந்த உலகத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா யாருக்கீழே வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. தொழிலில் இருக்கிற இந்த அடிமைத்தனம் தான் மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு இருக்கிற அந்த பழி உணர்ச்சிக்கு, பகை உணர்ச்சிக்கும் கோபத்துக்கும் காரணம். மனிதர்களை நேசிக்க விடாமல் தடுப்பது அதுதான். அப்போ இந்த அடிமைத்தனம் என்னைக்கு நிகழாமல் இருக்கிறதோ அன்றுதான் மனிதர்கள் மனிதர்களை நேசிப்பார்கள். இந்த அடிமைத்தனம் எங்கே இருக்கும்? தற்சார்பு வாழ்க்கை முறை. அதுக்கு தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் யாருக்கிழேருந்து வேலை பார்க்கக்கூடாது. நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் தான் தொழிலாளி, உங்களை நீங்களே வேலை வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து தற்சார்பு. எல்லாத்துக்கும் தனித்தனியாக 2 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போ மனிதர்கள் யாரும் மனிதர்கள் வேலை வாங்கக்கூடாது. இந்த மாதிரி அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்து கொள்ளுங்கள். அப்பா தொழில்னு வரும்போது அங்கே உறவே கிடையாது. தொழில்னு வரும்போது அங்கே உறவுக்கு இடமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா ஒரு அம்மாவும் பையனும் வந்து ஒரே ஸ்கூலில் இருக்காங்க. அம்மா டீச்சராக இருக்காங்க, அந்த பையன் வந்து அதே ஸ்கூலில் படிக்கிறான்னு வைங்க. அப்போ அங்கே பையன் என்ன கூடுவான்? அம்மாவை பார்த்து அம்மான்னா சொல்லுவான், டீச்சர் தான் சொல்லுவான். ஏன்னா அது பள்ளிக்கூடம்னு வரும்போது அது ஒரு தொழில் செய்கிற இடம் தான். அது பசங்களுக்கு படிப்புங்கிறது வந்து ஆரம்பகட்ட தொழில் பயிற்சி நிலையம் தான் அது. அங்கே உறவுக்கு இடம் கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, அங்கே உறவுலாம் இங்கே வந்து நீ அம்மான்னு கூப்பிடக்கூடாது, டீச்சர் தான் கூப்பிடணும்னு அவங்க சொல்லிவிடுவாங்க. அது மாதிரி தான் தொழில் செய்கிற இடத்துல உறவுக்கு இடம் கிடையாது. அதனால் ஒரு பையனே மேலதிகாரியாக இருந்தால், அந்த மேலதிகாரியாக இருந்தால் அவர் கீழே அந்த பையனுக்கு கீழே அவங்க அப்பா வேலை பார்க்குறாருன்னா அந்த பையன் சொல்கிறது இந்த அப்பா கேட்டாகணும். அந்த பையன் பிடிச்சி திட்டுவான், என்ன வேலை பார்க்குற நீ, இத்தனை வயசாகுது, என்ன வேலை பார்க்குற, இது வீடு நினச்சிக்கிட்டியா, இது வேலை பார்க்குற இடம், ஒழுங்காக வேலை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே உறவுக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பையனே அப்பாவை வேலை வாங்குகிற சம்பவங்கள் நடந்திருக்கும். அதனால் வந்து சின்னவங்க பெரியவங்களை வேலை வாங்குறது, இந்த மாதிரியான அவமானம், இதெல்லாம் பெரிய அவமானம். இது இந்த அவமானம் தான் மனிதர்களை மனிதர்களுக்கு பிடிக்கவே இல்லை. மனிதர்கள் மீது கோபம். ஆனால் வாழ்ந்தாகணும், ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசைக்காக இந்த அவமானம், இந்த அடிமைத்தனத்தை சகித்து கொண்டார்கள் மனிதர்கள்.
சகித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் மனிதர்கள் மனிதர்கள் மீது அந்த பழி உணர்ச்சியோ இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க முடியாத ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சண்டை போட்டாங்க கடந்த காலத்தில். இப்போவும் அங்கங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னமும் மனிதர்களுக்கு அந்த கோபம் இருக்குது. இந்த கோபம் சுத்தமாக நீங்கணும் அப்படின்னா இந்த அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம யாருக்குள்ளே இருந்தால் வேலை பார்த்து தான் இருந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இன்னொருத்தர் கீழே இருந்து நம்ம வேலை பார்க்குற இந்த நடைமுறை இருந்தால் மட்டும்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் நம்ம பாதுகாக்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்கணும்னா இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்கணும். அதாவது ஒரு நிறுவனம், தொழிற்சாலை, அது கீழே மேலதிகாரி, கீழதிகாரி, தொழிலாளர்கள், இந்த மாதிரியான செட்டப் மூலமாக தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நம்ம உருவாக்கணும். அப்போ இந்த அடிமைத்தனம், தொழிலில் இருக்கிற அந்த அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. எல்லாரும் தனித்தனியாக வேலை பார்க்கணும். அப்போ தான் வந்து அந்த தொழில் என்பது தொழில் சுதந்திரம் தான் மனித சுதந்திரம். அப்போ அதுக்கு இந்த உலகத்தில் முடியாது. இந்த உலகத்தில் நீ பல பேரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கினா தான் இந்த உலகத்தில் வந்து ஒரு ட்ரெயின் ஓடும், தண்டவாளம் போட முடியும், கட்டடத்தை கட்ட முடியும். இந்த அடிமைத்தனத்தால் தான் இந்த இயந்திர அறிவியலுமே உருவாச்சுது. அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. அந்த அடிமைத்தனம் தான் மனிதர்களுக்கு மனிதர்கள் மீது வெறுப்பு வர்றதுக்கே காரணம். மனிதர்கள் மனிதர்களை நேசிக்கணும்னா அந்த அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. தொழிலில் வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் வேலை வாங்கக்கூடாது. அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்யணும். அவரவர் தேவைகளை அவரவரே தயார் பண்ணணும். அதற்கேற்ற உலகம் இந்த உலகம் கிடையாது. இயற்கையோடு இணைஞ்ச உலகத்துக்கு போயிடணும். அதுக்காக நம்ம உலகத்தையே மாற்றணும். மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க வேண்டும் என்றால் அதற்காக மனிதர்கள் தங்கள் உலகத்தையே மாற்ற வேண்டியிருக்கிறது. இப்போ தெரிஞ்சு போச்சு, இந்த மனிதர்கள் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க முடியாது. அன்பு தான் பெருசு, இன்பம் தான், காதல் தான் பெருசு, நட்பு தான் பெருசுன்னு இப்போ மனிதர்கள் உணர்ந்துட்டாங்க. இந்த காரு, பஸ்ஸு, இயந்திரங்கள், கட்டிடங்கள் இது எல்லாத்தையும் விட அன்பு தான் பெருசு, நட்பு தான் பெருசு, காதல் தான் பெருசு, குடும்பம் தான் பெருசு, கூட்டு குடும்பம் தான் பெருசு, உறவு தான் பெருசு அப்படின்னு உணர்ந்துட்டாங்க. அதனால் அதற்கு முக்கியத்துவம் தருகிற அந்த அன்பு, நேசிப்பதற்கு ஏற்ற உலகம் எது? அடிமைத்தனம் இல்லாத, தொழில் அடிமைத்தனம் இல்லாத ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கை முறை, தனது தேவைகளை அனைத்தையும் தானே பூர்த்தி செய்வது, அதன் மூலம் பிறரை அடிமைப்படுத்தாமல் இருப்பது, பிறருக்கு அடிமையாகாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை, அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. 2040க்கு அப்புறம் வருது. அங்கே எல்லாரும் தனித்தனியாக அவரவருக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலத்தை நம்ம கொடுத்துடணும். அதற்கான வரைபடம் என்கிட்ட இருக்குது. தற்சார்பு வாழ்க்கை முறையை அற்புதமாக வாழ்வதற்கு, சுதந்திரமாக சுயமரியாதையோடு வாழ்வதற்கு, அன்பு செலுத்துவதற்கு ஏற்ற, பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு உலகம் எப்படி இருக்கும், ஒரு ஊர் எப்படி இருக்கும் என்பதற்கான வரைபடம் என்னிடம் இருக்கிறது. நம்ம அதை உருவாக்கி ஆகணும். 2040ல் இந்த இயந்திரங்களும் செயலிழந்துரும், இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் செயலிழந்துரும். என்கிட்ட இருக்கிற அந்த வரைபடத்தின்படி புதிய உலகை நாம் வடிவமைத்து இந்த உலகம் முழுவதும் அதை அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும். 2004 நீங்கள் அலட்சியமாக இருந்தால் என்னாகும்? அவ்வளோதான், காலம் கடந்துடும். இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் இந்த உலகத்தை விட்டுட்டு நீங்கள் இப்போ வசிக்கிற வீட்டை விட்டுட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. எங்கேயா பொழப்பு ஏதாவது சமவெளியை நோக்கி விவசாயம் ஏதாவது விவசாயம் பண்ணி பிழைக்கணுமே. அடுத்தால இந்த உலகம் செயலிழந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அடுத்து உங்களுக்கு தேவை சாப்பாடு சாப்பிட்றதுக்கே ஏதாவது விவசாய நிலம் ஒன்று, அதில் வந்து ஏதாவது உழவு பண்ணி ஏதாவது சாப்பிட ஆகணுமே, அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவீங்க.
அதனால் வந்து இந்த வீடியோத்தோடு நிறுத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.